கொடுத்து தமிழகத்திலே விளையாட்டுத்துறை மென்மேலும் வளர வேண்டும். இந்தியாவிலேயே விளையாட்டுத்துறையில் எப்படி மற்ற துறைகளில் தமிழகம் முன்னாடி நிற்கின்றதோ அதே போல் விளையாட்டுத் துறையிலும் தமிழகம் முதன்மையான மாநிலமாக வர வேண்டும் என்பதற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய பாசத்திற்குரிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எடுத்துக்கொண்டு மிகச்சிறப்பாக பணியாற்றி வருவது நம்முடைய ஸ்டாலின் தலைமையிலே இருக்கின்ற தமிழக அரசு என்று சொன்னாலும் கூட அதற்கு உரிய அமைச்சராக இருக்கின்ற பாசத்திற்குரிய உதயநிதி அவர்கள் பல சாதனைகளை செய்திருக்கின்றார்கள். சான்றிதழையும் நிதி உதவியும் பெற்றவர்களில் என்னுடைய பேத்தி சமணா ஈவேரா அவர்களும் ஒன்று என்று சொல்லும் போது சர்டிபிகேட் கொடுத்தது எனக்கு சந்தோஷம். அதை விட சந்தோஷம் 9 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கின்றார்கள். கண்டிப்பாக அவரை நான் பாராட்ட வேண்டும் என்பதை காட்டுவதாகத்தான் இது அமைகின்றது. தமிழகத்தை பொறுத்தவரையில், உதயநிதி அவர்களை பொறுத்தவரையில் எந்த பொறுப்பை கொடுத்தாலும் சிறப்பாக செய்யக்கூடியவர் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார். வருகின்ற காலங்களிலும் மிகப்பெரிய பொறுப்புகள் வரும். அப்போதும் அவர் மிகச்சிறந்த செயல்களை செய்வார் என்ற நம்பிக்கை தமிழகத்தில் நானும் ஒருவன் என்ற முறையில் எனக்கு இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்பளித்த நண்பர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம். நன்றி. என்னுடைய மகன் சட்டமன்ற உறுப்பினராக வந்தபோது அவரும் நம்முடைய அமைச்சர் அவர்களும் இதற்கு அமைச்சர் முத்துசாமி அவர்களும் இதற்கான முயற்சிகளை எடுத்து அமைச்சரையும் அதிகாரிகளையும் பார்த்து அதை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த தொகுதி மக்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் முன்மொழிந்தார். கேரம், செஸ், பூப்பந்து, நமது கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்திற்கு சான்றாக சிலம்பம் இத்தொகுப்பு.
53.50 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய கால்நடை மருந்தக கட்டடம், மூணு வகுப்பறை கட்டடங்கள்
மாண்புமிகு அமைச்சர்கள் அண்ணன் திரு மு. சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் EVKS Elangovan அவர்களே, அண்ணன் AG Venkatachalam அவர்களே, மாவட்ட செயலாளர் அண்ணன் தலசு உள்ளிட்ட கழகத்துடைய நிர்வாகிகளே, வணக்கத்திற்குரிய மேயர் நாகரத்னம் சுப்பிரமணியம் அவர்களே, சகோதரர் ரித்விக் நம்பூதிரி அவர்களே, ஆசியன் பீச் சாம்பியன்ஷிப் போட்டியில் வெண்கலப் பதக்கம் பெற்று நன்றி நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு முறையும் ஈரோட்டுக்கு வரும்பொழுது ஒரு தனி புத்துணர்ச்சி ஏற்படும். அதற்கு காரணம் தந்தை பெரியார் பிறந்த மண் இந்த ஈரோட்டு மண். பெரியாருடைய ஈரோட்டு குருகுலம் தான் பேரறிஞர் அண்ணாவுக்கும் கலைஞர் அவர்களுக்கும் குருகுலம். அவர்களை உருவாக்கியதும் இந்த மண் தான். அப்படிப்பட்ட பெரியாருடைய ஈரோடு மாநகரில் முத்தமிழர் கலைஞருடைய பெயர்ல கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்ஸ் மற்றும் அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்குவதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். கரூர் மாவட்டங்களில் ஊராட்சிகளுக்கு 33 வகையான விளையாட்டு உபகரணங்களை கொண்ட கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்டை வழங்க இருக்கின்றோம், பட்டாவை வழங்க இருக்கின்றோம். இதில் பெருமையாக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், தந்தை பெரியாருடைய இடத்திற்கு அவருடைய பேரன் ஈரோடு கிழக்கு மன்ற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் EVKS Elangovan அவர்களிடம் அந்த பட்டாவை வழங்க இருக்கின்றோம். பெரியாருடைய பேரனுக்கு பட்டாவை வழங்கியிருக்கின்றோம். பெரியாருடைய கொள்ளு பேத்திக்கு உயரிய ஊக்கத்தொகையும் வழங்கியிருக்கின்றோம் என்றால் அதுதான் இந்த திராவிட மாடல் அரசு. பட்டா கிடைக்க வேண்டும் என்பது பலருக்கு நெடுநாள் கனவு. அதனை இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றியுள்ளார். இன்று முதல் உங்களுடைய வீட்டில் நீங்கள் நிம்மதியாக உறங்கலாம். உங்கள் இடத்தின் மீதான சட்டபூர்வமான உரிமையையும் நம்முடைய திராவிட மாடல் அரசு நிறைவேற்றியுள்ளது.
மன்ற தலைவர் மற்றும் இளைஞர்கள் தற்போது மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடமிருந்து விளையாட்டு உபகரணங்களை பெற்றுக் கொள்கின்றனர். மொடக்குறிச்சி ஊராட்சி ஒன்றியம் தூயம்பூந்துறை ஊராட்சி மன்ற குழுவினரை அன்புடன் பெருந்துறை சென்னிமலை ஊராட்சி ஒன்றியம் குமார அம்மாப்பேட்டை ஊராட்சி ஒன்றியம் பூனா ஊராட்சி ஒன்றியம் மொடச்சூர் ஊராட்சியினர் தூக்குநாயக்கன்பாளையம் ஊராட்சி சத்தியம பவானிசாகர் ஊராட்சி ஒன்றியம். அடுத்ததாக கரூர் மாவட்டம் கரூர் ஊராட்சி.
கரூர் மாவட்டம் கடலை வழங்கப்படுகின்றன. மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் முதல் பயனாளியாக தற்போது பட்டாவிற்கான ஆணையினை பெற்றுக் கொள்கிறார்கள். திரு சங்கர் பாபா அவர்களுக்கு நத்தம் நிலவரி திட்டாவிற்கான பட்டாவிற்கான ஆணை வழங்கப்பட உள்ளது. திரு பானு அவர்களுக்கும் பூமிதான நில விநியோக பத்திரம் வழங்கப்பட உள்ளது. மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் கலைஞரின் கனவு இல்லம்.